இதை யூட்டிலைஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி எங்கள் தமிழ்நாடுக்கு நல்ல பேரும் புகழும் வாங்கி கொடுக்கறதுக்கு thank you கொடுத்துருக்காங்க. இப்போ கிராண்ட்லேருந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரைக்கும் நம்மளுக்கு எல்லாமே வந்துடுச்சு. நம்ம கண்டிப்பாக பண்ணணும். செகண்ட், நம்ம வந்து நேஷ்னல் நடத்துகிறோம், அதுக்கு தேவையான சப்போர்ட் கவர்மெண்ட் அவ்வளோ எப்படி டெவலப் பண்ணலான்றத பார்க்குறோம். செகண்ட், இருபத்தி ரெண்டு குழந்தைங்க நம்ம கிட்ட இருந்து இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இருபத்தி நாலு குழந்தைங்களோட நம்ம டீம் அனுப்புறோம் ஒரு ஒரு கேட்டகரி.
பயிற்சி எடுத்துக்கிட்டு இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம வந்து நாற்பதாயிரம் ரூபா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா என்ட்ரி ஃபீஸ் கட்டுறோம். ஆனால் இவங்க கொடுக்குறது எஸ்டிடி. அடுத்தது எஸ் குமரேசன் கோவை வந்திருக்காரு. அவர் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கான்ட்ரிபியூஷன். அடுத்தது வைஸ் பிரசிடென்ட் டி சந்திர.
அடுத்த வருஷத்தில் இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு நேஷ்னலோ இல்லை ஏஷியன் சாம்பியன்ஷிப்போ தமிழ்நாடு
சொல்லுங்க,
இல்லை. அப்போலோவில் வந்து லாஸ்ட் அப்போலோ ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்போலோவில் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆனுவல் ஜென்ரல் பாடி மீட்டிங் நாங்கள் மதுரையில் நடத்துகிறோம். இது வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மேஜர் ஸ்போர்ட்ஸ் சைக்கிளிங் ஸ்போர்ட்ஸு. கடைசா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு பன்னெண்டு சைக்கிள்ஸ் கொடுத்து இந்த ஸ்போர்ட்ஸை வந்து டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. National track championship last month வந்து சென்னையில் நாங்கள் நடத்தினோம். ஃபர்ஸ்ட் டைம் அது எழுபத்தி ஆறாவது நேஷ்னல். இந்த ஜென்ரல் பாடியில் பார்த்தீங்கன்னா எங்களோட இருபத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எல்லா டிஸ்ட்ரிக்டோட பிரசிடென்ட் அண்ட் செக்ரட்டரி வந்திருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட நாங்கள் இணைஞ்சு இப்போ வந்து கேலோ இந்தியாவில் ஹையஸ்ட் மெடல் டேலி பண்ணியிருக்கோம். இப்போ நேஷ்னலில் மெடல் பண்ணியிருக்கோம், ஒரிசாலையும் மெடல் பண்ணியிருக்கோம். சைக்கிளிங் ஸ்போர்ட்ஸ் வந்து நிறைய இப்போ டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். எங்களுக்கு வந்து மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் இந்த சைக்கிளிங் வெலோட்ரோம் எங்களுக்கு இருந்ததுன்னா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நாங்கள் இன்னமும் இந்த ஸ்போர்ட்ஸை பெரிய லெவலில் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு எல்லா டைமும் எங்களுக்கு கேட்ட அப்ரோச் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இதுவும் எங்களுக்கு பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க.